ஓம் மகா கணபதியே நமக. ஓம் குருவே சரணம். ஓம் குருவே நமக. ஓம் குருவே போற்றி. அன்புள்ள நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்கு இந்த வருஷம் நடந்திருக்க குரு பெயர்ச்சியால் அவங்க வாழ் வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகம் அடிக்க போகுதுங்க. மிகப்பெரிய ராஜயோகம் வரப்போகுது, மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது, மிகப்பெரிய ஏற்றம் வரப்போகுது, அதிர்ஷ்டசாலியாக மாறப்போகிறாங்க. அந்த அளவுக்கு சொல்கிற அளவுக்கு இந்த குரு பெயர்ச்சி சிம்ம ராசிக்காரங்களுக்கு மிக அதிக அளவில் நன்மையை தரப்போகுதுங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம தலைப்பில் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? குரு பகவான் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதத்தில் பெயர்ச்சியாக இருக்கிறார். இது வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுதுங்க. அதாவது சிம்ம ராசிக்கு ஒன்பதாவது இடத்துல இருக்கார். சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாவது இடத்துல தனுசு, சிம்மத்துக்கு அஞ்சாவது இடத்துல தனுசு. இந்த ரெண்டு யோகமும் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுதுங்க. மிகப்பெரிய பணக்காரராக மாற்ற போகுது உங்களை. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் நீங்கள் நினைக்கிற எல்லா துறைகளையும் தொடர் வெற்றியை கொடுக்க போகுது. சரிங்களா? கடந்த ஒரு வருஷம் வந்து நீங்கள் ரொம்ப தோல்வியில் இருந்தீங்க, ரொம்ப கஷ்டத்தில் இருந்தீங்க. நீங்கள் கால் வச்ச துறைகள் எல்லாமே வந்து நஷ்டத்தில் தான் பின்னோக்கி போயிட்டு இருந்தது. ஆனால் அது எல்லாம் மாற்றுற விதமாக அந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு இது ஒரு பேரதிர்ஷ்ட குரு பெயர்ச்சின்னு சொல்லலாம். குரு பெயர்ச்சின்லாம் சொல்ல தேவையில்ல, இது ஒரு பேரதிர்ஷ்ட குரு பெயர்ச்சி. அதே மாதிரி ஒன்பதாவது இடத்துல இருக்கும்போது குரு பகவான் கொடுக்குற நன்மைக்கு அளவே கிடையாதுங்க. பொதுவாகவே சிம்ம ராசிக்கு வந்து குரு பகவான் அதிக அளவில் நன்மை பண்ணும். சரிங்களா? ரொம்ப அதிகமாக பண்ணும். சிம்மம், தனுசு, மேஷம், மிதுனம், துலாம் இந்த ராசிகளுக்கெல்லாம் வந்து குரு பகவான் அதிக அளவில் நன்மை பண்ணுவார். அதே மாதிரி இப்போ ஒன்பதாயிரத்துக்கு வர வரார். ஓடனவனுக்கு ஒன்பதாயிரத்துல குரு, ஒன்பதாவது இடத்துல குரு வரும்போது, அதாவது பன்னெண்டு ராசிகளுக்கு பண்றதை விட அந்த ஒன்பதாவது இடத்துல வரும்போது தான் அதிக அளவுக்கு பண்ணுவார். அப்படி பார்க்கும்போது இந்த வருஷம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய பேரதிர்ஷ்டம் நடக்க போகுதுங்க. நீங்க அதிர்ஷ்டசாலினே சொல்லிடலாம். நீங்க என்ன பண்ணணும்? ரொம்ப முயற்சி பண்ணணும். நல்ல காலம், பொன்னான நேரம், அதை நீங்க யூஸ் பண்ணிக்கணும். அதாவது தங்கம் வந்து இந்த நேரத்துக்கு நே அதாவது தங்கத்தை விட நேரம் ரொம்ப விலை மதிக்க முடியாது. தங்கத்தை கூட நம்ம சம்பாதிச்சு வாங்கிக்கலாம். ஆனால் நேரத்தை நம்ம இழந்துட்டோம்னா அதை திரும்ப வாங்கவே முடியாது. சரிங்களா? பொன்னான நேரம், இந்த நேரத்தை நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும். அதுக்காக உங்கள் முயற்சியை நீங்கள் பண்ணணும். முயற்சி பண்ணுங்க, அதுக்கான வளர்ச்சியை கொடுப்பாரு. சரிங்களா? அதே மாதிரி ஒரு உதாரணம் ஒன்று சொல்கிறேன். இதை வந்து எதுக்கு சொல்கிறேன்னா, உங்களுக்கு நம்பிக்கை வரும். அதே மாதிரி உங்களுக்கு அந்த பாசிட்டிவ் நடக்குன்ற அந்த நம்பிக்கை உங்களுக்கு வரும். அதே மாதிரி என்கிட்ட ஜாதகம் பார்க்க ஒருத்தர் வந்தாங்க.
அவங்களோட பையனுக்கு கல்யாணத்தை பற்றி பேச வந்தாங்க. அந்த பையனுக்கு சரியான வேலை இல்லை, ஏதோ டெம்பரவரியாக போகிறான், ஏதோ ஒரு ஆறு மாதம் போகிறது ஒரு வேலைக்கு, அப்புறம் நின்றுடுறது, அப்புறம் ஏதாவது ஒரு நாலஞ்சு மாதம் போகிறது நின்றுடுறது. ஏன்னா வேலை அவனுக்கு பிடிக்கல, செட் ஆகலன்னு நின்றுட்டான். அந்த ஜாதகம் பார்க்க வரும்போது அவனுக்கு வேலையே இல்லை. வயசு இருபத்தி ஒம்பது ஆகுது, சரிங்களா? இந்த மாதிரி வேலையும் இல்லை, அவனுக்கு வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு பொண்ணு தேடுறோம், வே என்ன வேலையில் இருக்கான்னு தான் கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் வேலையில் இருந்தால் தானே வந்து பொண்ணு பொண்ணு கொடுப்பாங்க, வேலையிலாம் எப்படி பொண்ணு கொடுப்பாங்க? ஆனால் அவங்க இப்போ குடும்பம் வந்து கொஞ்சம் வசதியான குடும்பம், கொஞ்சம் பாரம்பரிய பாரம்பரிய வசதின்னு வச்சுக்கலாம். அவங்க அப்பா தாத்தா அந்த மாதிரி அவங்க வழி வழியாகவே கொஞ்சம் வசதியானவங்க, நல்ல ஒரு பேர் போன குடும்பம்னு சொல்லலாம். பையனுக்கு வேலை இல்லை, கல்யாண வயசு தாண்ட போகுது, இருபத்தி ஒம்பது வயசு முப்பது வயசு ஆச்சுன்னா கல்யாண வயசு தாண்டிடும். ரொம்ப கவலையோடு சொன்னாங்க. அப்போ ஒன்பதாவது இடத்துல குரு வரப்போகிறாரு, சரிங்களா? ஒன்பதாவது இடத்துல வரப்போகிறாரு. ஒரு ஒரு மாதம் இருக்குது ஒன்பதாவது இடத்துக்கு வர்றது. இந்த குரு பயிற்சிக்கு பிறகு அவனுக்கு கல்யாணம் நடக்கும், அவன் வாழ்க்கை சூப்பராக இருக்கும்னு சொல்லி அனுப்பினோம். அவங்க ரொம்ப சந்தோஷத்தோடு போனாங்க. குரு பயிற்சி நடந்த முத மாதத்துலேயே அவனுக்கு கல்யாணம் நடந்துட்டுது, பொண்ணு கன்ஃபார்ம் ஆகிட்டுது. பொண்ணு வேலையில் இருக்குது சென்னையில் ஐடி கம்பெனியில், இவன் வேலை இல்லை. கல்யாணம் ஆன பிறகு அந்த பொண்ணு, இவன் படித்தவன் தான், பிஇ படித்தவன் தான் அந்த பையன். அந்த பொண்ணு அந்த பொண்ணோட கம்பெனியில் இவனுக்கும் வேலை வாங்கி கொடுத்துட்டு ரெண்டு பேரும் வேலையில் இருக்காங்க. அதேமாதிரி அந்த பையனுக்கு வந்து பிஸ்னஸில் தான் ஆர்வம், அதனால தான் அவன் சரியாக வேலைக்கு அவன் போகல அவன், சரிங்களா? அதனால் வேலையும் செஞ்சுக்கிறான், சைடில் பிஸ்னஸையும் பார்த்துக்கிறான். சனி ஞாயிறில் ஊருக்கு வந்துடுறான், மற்றபடி திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் அவங்க சென்னைக்கு போயிடுறாங்க. அந்த மாதிரி அந்த பொண்ணு கம்பெனியில் வேலையை வாங்கி கொடுத்துட்டு வசதியான குடும்பம், நல்ல அழகான பொண்ணு, மனசுக்கு பிடிச்ச பொண்ணு, சந்தோஷமான திருமண வாழ்க்கை. இதெல்லாம் எப்படி நடந்ததுன்னா ஒன்பதாவது இடத்துல குரு வந்ததால் தான் உடனே நடந்தது. அந்த மொதல் மாதத்துல பொண்ணு கன்ஃபார்ம், பொண்ணு நிச்சயதார்த்தம் முடிச்சுட்டாங்க. ரெண்டாவது மாதத்துல கல்யாணம், குரு பயிற்சி நடந்த ரெண்டாவது மாதத்துல கல்யாணம், சரிங்களா? அந்த மாதிரி வாழ்க்கையில் மிகப்பெரிய மேஜிக் நடக்கும். அந்த பையன்லாம் வந்து அவங்க அவங்க பேரண்ட்ஸ் வந்து இந்த மாதிரிலாம் ஒரு அதிசயம் நடக்கும் அவங்க நினச்சே பார்க்கல. பையனுக்கு அந்த பொண்ணே வேலை வாங்கி கொடுத்துட்டு பிஸ்னஸையும் இங்கே ஸ்டார்ட் பண்ணிட்டான். நல்ல வசதியான இடம், கௌரவமான இடம், பொண்ணும் பிடிச்ச பொண்ணு. அவன் நினச்சதை விட அவனுக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை எப்படி வந்ததுன்னா அந்த ஒன்பதாவது இடத்துல குரு வரும்போது, குரு வந்து நல்லதை மட்டும்தாங்க செய்வார், அவர் யாருக்கும் கெட்டதே செய்ய மாட்டார். அதுவும் ஒன்பதாவது இடத்துக்கு வரும்போது அதிக நன்மை பண்ணுவார். மற்ற எந்த ராசிக்கு ஒன்பதாவது இடத்துக்கு வராரோ அந்த ராசிக்கு தான் அதிகமாக பண்ணுவார். மற்ற பதினோரு ராசிலாம் அதுக்கு அடுத்தது தான், சரிங்களா? ஒம்பது அதுக்கு தான் சொல்லுவாங்க ஓடி போனவனுக்கு ஒன்பதாவது இடத்துல குரு, சரிங்களா? அதுக்கு என்ன பண்ணணும்னா நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடாது, வெளியில் போய் முயற்சி பண்ணணும். வேலை தேடுறீங்களா, வெளியில் போய் வேலையை தேடுங்க, வேலை உடனே கிடைக்கும். வியாபாரம் பண்ணுறீங்களா, வீட்டை விட்டு வெளியில் போங்க, வியாபாரம் சம்மந்தமாக வெளியில் சு வெளியில் போய் ம அதுக்கான கஸ்டமரை பாருங்கள். உங்களுடைய வியாபாரம் பன்மடங்கு மிகப்பெரிய அளவில் வரும், லாபம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுங்க, சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு எல்லா துறையிலையும் வந்து அபரித லாபம் கிடைக்கும். இன்னும் சில பேர் வந்து வெளிநாடு போகணும்லாம் நினச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்குலாம் இது அற்புதமான நேரம். உடனே வந்து வெளிநாடு யோகம் கிடைச்சிடும், வெளிநாட்டில் வேலை கிடைச்சிரும். நீங்கள் போயிட்டு நாலஞ்சு வருஷம் இருந்துட்டு நல்ல ஒரு கோடிக்கணக்கில் சம்பாதிச்சுட்டு வந்து இங்கே அழகாக செட்டில் ஆகிடலாம். அதே மாதிரி சில பேர் வந்து அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. இது வந்து இந்த நேரம் விட்டிங்கன்னா உங்களுக்கு வேறு எப்பயுமே வந்து கொஞ்சம் கஷ்டம்தான், ஈஸியாக வந்துடும். அதாவது உங்களுக்கு வேலை வேணும்னு கேட்டால் போதும் உடனே கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி நீங்கள் இந்த எக்ஸாம் எல்லாம், இந்த அரசாங்க வேலைக்கான எக்ஸாம்லாம் வருது இல்லையா, அதெல்லாம் அட்டன் பண்ணுங்கள், நல்லா ப்ரிப்பேர் பண்ணி அட்டன் பண்ணுங்கள், ஈஸியாக கிடச்சிரும். அந்த குரு பயிற்சி தான் பெஸ்ட்டு குரு பயிற்சி உங்களுக்கு, சரிங்களா? ஒன்பதாவது இடத்துல குரு வர்றது வந்து சாதா விஷயம் கிடையாது. இன்னும் வந்து நீங்கள் பதிமூணு வருஷம் வெயிட் பண்ணணும் இதை விட்டுட்டிங்கன்னா. அதனால் இந்த நேரத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரனாக வரணும், மிகப்பெரிய ஒரு வெற்றியாளனாக வரணும், மிகப்பெரிய ராஜயோகத்தை ராஜயோகத்தோடு வரணும். அதே மாதிரி காரு, பங்களா, சொத்து, சரிங்களா, சந்தோஷமான குடும்பம், ஒரு அந்தஸ்து, சரியா, சுத்துப்பட்டு இருக்கிற ஊரெல்லாம் வந்து உங்கள் பேரை சொல்கிற அளவுக்கு உங்களோட வளர்ச்சி இருக்கும். மிகப்பெரிய ஒரு எல்லாரும் அந்த ஊரே உங்களை திரும்பி பார்க்குற அளவுக்கு உங்களை வந்து வளர வைக்க போகிற ஒரு அற்புதமான ஒரு குரு பயிற்சி தான் இந்த குரு பயிற்சி. அதனால் இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது இதுக்கு முன்னால் கடன் ஏதாவது இருந்ததுன்னா அது எல்லாமே அடைஞ்சிரும், சரிங்களா? நீங்கள் என்ன சார் கடன் தானே அப்படின்னு நினைக்காதீங்க. கடன் இல்லாத வாழ்க்கை தான் மிகப்பெரிய சந்தோஷமான வாழ்க்கை, சரிங்களா? அது வட்டி ஏறினே போகும். கடன் இருக்க இருக்க அது மிகப்பெரிய நோய் மாதிரி. அது கடன்னா எல்லா கடனும் முடிஞ்சிடும். உங்களுக்கு எந்த லோனாக இருக்கட்டும், ஹவுசிங் லோனாக இருக்கட்டும், வெஹிக்கிள் லோனாக இருக்கட்டும், எந்த கடனும் இல்லை, கந்து வட்டி நீங்கள் வாங்கியிருந்தாலும் சரி தான், எல்லாமே அடைச்சி கொடுத்துருவார் குரு பகவான். நீங்கள் பண்ண வேண்டியதை முயற்சியை மட்டும் பண்ணுங்கள், வீட்டை விட்டு வெளியில் போயிடணும், சரிங்களா? அதுதான் ஓடினவனுக்கு ஒன்பதாம் இடத்துல. நீங்கள் வெளியில் போனாவே உங்களுக்கு குரு வேலை செய்யும். வீட்டு உள்ளே உள்ளேயே இருந்தேன்னு வச்சிங்களா, அது ஏழரை சனிக்கு தான் சமம். அதனால் இந்த நேரத்தில் நீங்கள் இன்றைக்கி என்னென்னலாம் பண்ணணும், நாளைக்கு இந்த அந்த வேலையாக ஒரு ஒரு பேப்பரில் எழுதி வச்சுங்க. இந்தந்த அதுக்கு நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போனால் தான் அந்த வேலை நடக்கும். அது நீங்கள் பத்து வேலை நீங்கள் குறித்து வச்சுக்கிறீங்க, அதில் அஞ்சு வேலை நடக்கட்டும் பரவாயில்ல, மீதி அஞ்சு வேலையை நீங்கள் அடுத்து பார்த்துக்கோங்க, சரிங்களா? பத்து வேலையை நீங்கள் வந்து எழுதி வச்சுட்டு போறீங்கன்னா பத்து வேலையை நடந்தே ஆகணும்லாம் நான் சொல்ல, முடிச்சு தான் ஆகணும்னு சொல்ல, முடிஞ்ச வரைக்கும் பண்ணுங்கள். ரெண்டு வேலை கூட ஆகட்டுமே, மற்றதை அடுத்து பார்ப்போம். அதையாவது செய்கிறீங்கள, அதையும் செய்யாமல் வீட்டில் உட்காந்தா என்ன, எல்லாமே வேஸ்ட்டு. இந்த நேரத்தை காலம் பொன் போன்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, காலம் வந்து நம்ம உயிர் மாதிரி, சரிங்களா? நான் எப்படி வந்து இழந்த காலத்தை நம்மளால் திரும்ப பெற முடியாதோ அந்த மாதிரி அதை நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும், சரிங்களா? உங்களை ரொம்ப வேகமாலாம் போக சொல்ல, மிதமாக போங்க. உங்களை ஒன்றும் நூற்றி இருபது கிலோமீட்டர் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போக சொல்ல, ஐம்பது டு அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போங்க, அதுதான் மிதமான வேகம் இல்லையா? ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போங்க, ஒன்றும் தவறு இல்லை. அருமையான இந்த காலத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி சிம்ம ராசிக்காரங்க எல்லாருக்கும் இந்த ஒன்பதுல குரு வரும்போது அவங்க வாழ்க்கையில் என்னென்னலாம் தேவையோ என்னென்னலாம் வேணுமோ எல்லாமே குரு பகவான் கொடுத்துருவாரு. நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா முயற்சியை மட்டும் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு என்னென்ன தேவையோ நீங்கள் தான் அதை முயற்சி பண்ணப்போ ஒரு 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 வகுப்பில் ஒரு கிளாஸில் ஒரு ஐம்பது பேர் இருக்காங்க, ஐம்பது ஸ்டூடெண்ட் இருக்காங்க. எல்லாருக்குமே புரிஞ்சிடுமா? சரிங்களா? ஒரு சில ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு சில இது புரியாது. அப்போ வாத்தியார் உள்ள குரு இருக்கார். அந்த என்ன உங்களுக்கு தேவையோ அதை நீங்கள் கேட்டால் தான் அவர் வந்து கிளியர் பண்ணுவார். சரிங்களா? அதுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் வெளியில் போயிட்டு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், உங்களுக்கான பலனை அவர் கொடுப்பார். உங்களுக்காகவே ஒன்பது இடத்துல அவர் இருக்கார். சரிங்களா? இது ஒரு பேரதிர்ஷ்ட யோகம். இந்த மாதிரி யோகம் வராது திரும்ப. வயசாகிடும். இந்த இந்த வருஷத்தை விட்டிங்கன்னா அப்புறம் வந்து அதுக்கடுத்து பதிமூணு வருஷம் வெயிட் பண்ணுறதுக்குலாம் வயசாகிடும். சரிங்களா? அதாவது உங்கள் குடும்பம்லாம் வளர்ந்து போய் நிற்கும், பசங்களாம் வளர்ந்துருவாங்க, அவங்களுக்கு செலவு அதிகமாக இருக்கும். இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் சம்பாதிச்சாதான் பிற்காலத்தில் அவங்க தேவைகளை ஈஸியாக நீங்கள் பூர்த்தி பண்ண முடியும். இப்போ நீங்கள் விட்டுட்டிங்கன்னா அதுக்கு வந்து நீங்கள் அப்புறம் கடன் வாங்க வேண்டிய வரும், அப்புறம் அதை அடைக்கணும், மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை நோக்கி நீங்கள் போகிற மாதிரி வந்துடும். அதனால் இது ஒரு அதிர்ஷ்டமான நேரம். நீங்கள் ஒரு அதிர்ஷ்டசாலி, நீங்கள் ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரனாக மாறக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். சரிங்களா? ஒரு கட்டு ஒரு ஒரு ஐம்பதாயிரம் காசை வந்து நீங்கள் வந்து என்னன்னீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த மாரி பன்மடங்கு கட்டு கட்டாக பணம் வருங்க, மூட்டை மூட்டையாக பணம் வரும். கோடீஸ்வரனாக ஈஸியாக மாறக்கூடிய ஒரு அருமையான நேரம் இது. இந்த நேரத்தை பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரனாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்டுனா கீழே வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் இருந்து கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நான் ரிப்ளை பண்ணுறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.